அருளே போற்றி. ஓம் இன்ப வளம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி. ஓம் உகந்தளிக்கும் உண்மையே போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் எளியோனுக்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி. ஓம் ஓங்கார பக்தனே போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் கனகராஜனே போற்றி. ஓம் கனகரத்தினமே போற்றி. ஓம் காசு மாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கிந்தரர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரி பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவார பிரியனே போற்றி. ஓம் குணம் தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேரலோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் கேடுதனை நீக்கிடுவாய் போற்றி. ஓம் கேட்ட வரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கரர் தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபனே போற்றி. ஓம் சாந்தா சொரூபனே போற்றி. ஓம் சித்திரலேக பிரியனே போற்றி. ஓம் சித்திரலேகா மணாளனே போற்றி. ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபக்த நாயகனே போற்றி. ஓம் சிவமகா பக்தனே போற்றி. ஓம் சுந்தரர் பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூர்பனக சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. ஓம் செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி. ஓம் சொக்கநாதர் பிரியனே போற்றி. ஓம் சௌந்தர்யராஜனே போற்றி. ஓம் ஞான குபேரனே போற்றி.
ஓம் ஞான குபேரனே போற்றி. ஓம் தனம் அளிக்கும் தயாபரா போற்றி. ஓம் தானிய லக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழி அழகனே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி. ஓம் திரவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் திருநீறு அணிபவனே போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தூய மனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பத்மநிதி பெற்றவனே போற்றி. ஓம் பரவச நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிறை பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி. ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னிறமுடையோனே போற்றி. ஓம் பொன் நகை அணிபவனே போற்றி. ஓம் புன்னகை அரசே போற்றி. ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி. ஓம் போகம்பல அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களமுடையோனே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களத்தில் உறைவாய் போற்றி. ஓம் மீன லக்னத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் முத்து மாலை அணிபவனே போற்றி. ஓம் மோகன நாயகனே போற்றி. ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி. ஓம் வரம் பல அருள்பவனே போற்றி. ஓம் விஜயம் தரும் விவேகனே போற்றி. ஓம் வேதம் போற்றும் வித்தகா போற்றி. ஓம் வைரமாலை அணிபவனே போற்றி. ஓம் வைகுண்ட வாசப்பிரியனே போற்றி. ஓம் நடராஜ பிரியனே போற்றி. ஓம் நவதானியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரத்தின பிரியனே போற்றி. ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ஓம் ராவணன் சோதரனே போற்றி. ஓம் வடதிசை அதிபதியே போற்றி. ஓம் ரிஷிபுத்திரனே போற்றி. ஓம் ருத்ரபிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கும் இன்பனே போற்றி. ஓம் வெண்குதிரை வாகனனே போற்றி. ஓம் கைலாய பிரியனே போற்றி. ஓம் மனம் விரும்பும் மன்னவனே போற்றி. ஓம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி. ஓம் மாட்சி பொருளோனே போற்றி. ஓம் எந்திரத்தில் உறைந்தவனே போற்றி. ஓம் ஓணம் நாயகனே போற்றி. ஓம் வல்லமை பெற்றவனே போற்றி. ஓம் ரத்தின மங்கலத்தில் உறைந்தானே போற்றி. குபேரா போற்றி போற்றி.
மகாலட்சுமி போற்றி. ஓம் அன்பு லக்ஷ்மி போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மி போற்றி. ஓம் அமிர்தலக்ஷ்மி போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மி போற்றி. ஓம் அருள் லக்ஷ்மி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மி போற்றி. ஓம் அழகு லக்ஷ்மி போற்றி. ஓம் ஆனந்தலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆகமலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மி போற்றி. ஓம் ஆளும் லக்ஷ்மி போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மி போற்றி. ஓம் இதயலக்ஷ்மி போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மி போற்றி. ஓம் ஈகலக்ஷ்மி போற்றி. ஓம் உலகலக்ஷ்மி போற்றி. ஓம் உத்தமலக்ஷ்மி போற்றி. ஓம் எளிய லக்ஷ்மி போற்றி. ஓம் ஏகாந்த லக்ஷ்மி போற்றி. ஓம் ஒளிலக்ஷ்மி போற்றி. ஓம் ஓங்கார லக்ஷ்மி போற்றி. ஓம் கருணை லக்ஷ்மி போற்றி. ஓம் கனகலக்ஷ்மி போற்றி. ஓம் கஜலக்ஷ்மி போற்றி. ஓம் காணலக்ஷ்மி போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மி போற்றி. ஓம் குணலக்ஷ்மி போற்றி. ஓம் குங்குமலக்ஷ்மி போற்றி. ஓம் குடும்பலக்ஷ்மி போற்றி. ஓம் குளிர்லக்ஷ்மி போற்றி. ஓம் கம்பீரலக்ஷ்மி போற்றி. ஓம் கேசவலக்ஷ்மி போற்றி. ஓம் கோவில் லக்ஷ்மி போற்றி. ஓம் கோவிந்தலக்ஷ்மி போற்றி. ஓம் கோமாதா லக்ஷ்மி போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மி போற்றி. ஓம் சக்தி லக்ஷ்மி போற்றி. ஓம் சக்கரலக்ஷ்மி போற்றி. ஓம் சத்தியலக்ஷ்மி போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மி போற்றி. ஓம் சாந்தலக்ஷ்மி போற்றி. ஓம் சந்நிதி லக்ஷ்மி போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மி போற்றி. ஓம் சிங்காரலக்ஷ்மி போற்றி. ஓம் சீவலக்ஷ்மி போற்றி. ஓம் சீதாலக்ஷ்மி போற்றி. ஓம் சுப்புலக்ஷ்மி போற்றி. ஓம் சுந்தரலக்ஷ்மி போற்றி. ஓம் சூரியலக்ஷ்மி போற்றி. ஓம் செல்வலக்ஷ்மி போற்றி. ஓம் செந்தாமரை லக்ஷ்மி போற்றி. ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மி போற்றி. ஓம் சொரூபலக்ஷ்மி போற்றி. ஓம் சௌ சொரூபலக்ஷ்மி போற்றி. ஓம் சௌந்தர்யலக்ஷ்மி போற்றி. ஓம் ஞானலக்ஷ்மி போற்றி. ஓம் தங்கலக்ஷ்மி போற்றி. ஓம் தனலக்ஷ்மி போற்றி. ஓம் தானியலக்ஷ்மி போற்றி. ஓம் திரிபுரலக்ஷ்மி போற்றி. ஓம் திருப்புகலக்ஷ்மி போற்றி. ஓம் திலகலக்ஷ்மி போற்றி. ஓம் தீபலக்ஷ்மி போற்றி. ஓம் துளசி லக்ஷ்மி போற்றி. ஓம் துர்காலக்ஷ்மி போற்றி. ஓம் தூயலக்ஷ்மி போற்றி. ஓம் தெய்வலக்ஷ்மி போற்றி. ஓம் தேவலக்ஷ்மி போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மி போற்றி. ஓம் பங்கலக்ஷ்மி போற்றி. ஓம் பாக்கியலக்ஷ்மி போற்றி. ஓம் பார்க்கடலக்ஷ்மி போற்றி. ஓம் புண்ணியலக்ஷ்மி போற்றி. ஓம் பொருள்லக்ஷ்மி போற்றி. ஓம் பொன்னிறலக்ஷ்மி போற்றி. ஓம் போகாலக்ஷ்மி போற்றி. ஓம் மங்களலக்ஷ்மி போற்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி. ஓம் மாதவலக்ஷ்மி போற்றி. ஓம் மாதாலக்ஷ்மி போற்றி. ஓம் மாங்கல்யலக்ஷ்மி போற்றி. ஓம் மாசில்லா லக்ஷ்மி போற்றி. ஓம் முத்துலக்ஷ்மி போற்றி. ஓம் முக்தி லக்ஷ்மி போற்றி. ஓம் மோகனலக்ஷ்மி போற்றி. ஓம் வரம் தரும் லக்ஷ்மி போற்றி. ஓம் வரலக்ஷ்மி போற்றி. ஓம் வாழும் லக்ஷ்மி போற்றி. ஓம் விளக்கு லக்ஷ்மி போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மி போற்றி. ஓம் விஷ்ணு லக்ஷ்மி போற்றி. ஓம் வீட்டு லக்ஷ்மி போற்றி. ஓம் வீரலக்ஷ்மி போற்றி. ஓம் வெற்றி லக்ஷ்மி போற்றி. ஓம் வெங்கடலக்ஷ்மி போற்றி. ஓம் வைரலக்ஷ்மி போற்றி. ஓம் வைகுண்டலக்ஷ்மி போற்றி. ஓம் நாராயணலக்ஷ்மி போற்றி. ஓம் நாகலக்ஷ்மி போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மி போற்றி. ஓம் நீங்காத லக்ஷ்மி போற்றி. ஓம் ராமலக்ஷ்மி போற்றி. ஓம் ராஜலக்ஷ்மி போற்றி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜீவலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜோதிலக்ஷ்மி போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி போற்றி. போற்றி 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 போற்றி. ஓம் க்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நம.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மி குபேராய நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நம.